தாங்க.
அதான் லெஃப்ட் சைடில் காட்டு மாடு.
அது துரத்துதான்னு பாருங்க.
காட்டு மாடு தாங்க, மாடு தாங்க, போல போல காட்டு மாடு தான்.
இது துரத்தலை.
ஏதோ துரத்தலைங்க, நீங்கள் அநியாயத்துக்கு அடிச்சு ஊற்றுவீங்க நம்மளா.
ம்
இல்லை ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஏதோ சும்மா லைட்டாக வரும். இன்றைக்கி என்ன எப்படி ஊற்றுது?
இது
எத்தனை மானா ஓ, இது என்ன ஒரு 1000 மான் இருக்கும் போல இருக்கும் ஒரு இடத்துல.
மான் கூட்டம் இங்கே லெஃப்ட் சைடில் பாருங்க, மாடு தான் இருக்கு.
போகலாம் போகலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம்.
போகலாம் போகலாம் போகலாம். மாடு முன்னாடி நிற்குது. ஸ்லோ பண்ணாவே நான் விட மாட்டோம். போகலாம் போகலாம்.
ஆனால் இங்கே எப்பவுமே இந்த காட்டு மாடு கூட எப்பவுமே இருக்குதுங்க.
ஏங்க எனக்கு சின்னது கீரி கீரி
என்னது கீரியா?
கீரியா காட்டுப்புனையா?
ஆமாம் ஆமாம்.
கீரி கீரி.
சரி இங்கே இங்கே தான், இங்கே தான் கீரி.
இங்க
இதோ.
அதான் ஓடுது பாருங்க, போடு பாருங்க.
இல்லை இல்லை, இது
இல்லை இல்லை,
மரணாய்
மரணாய் மரணாய்.
மரண மரணை மரணை மரணை.
அதான்.
ஓடிச்சு.
ஏ கடி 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 கடிங்க.
இல்லை
இங்கே இங்கே பாருங்க, மரத்துல வந்து உட்காந்து பாருங்க. இங்கே பாருங்க, வருது பாருங்க முன்னாடி.
ஆமாம்.
சரிங்களா?
எடுங்க, வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ இருங்க இருங்க, அப்படியே இருங்க இருங்க இருங்க.
ம்.
ஓ சின்ன குட்டி ரெண்டுங்க, சின்ன குட்டி ரெண்டுங்க, சின்ன குட்டி ரெண்டுங்க.
3 குட்டி 4.
மொத்தம் 4.
இங்கே யானை பாரு நிற்கிது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
எங்கேங்க?
பாத்துருங்க, பாத்ரூம்ல போயிருந்தா.
இங்கே இங்கே பாருங்க. ஆ அதான்
குட்டி குட்டிகள் நிற்கிது பாரு முன்னாடி.
ரெண்டு நிற்கிதுங்க, ரெண்டு.
குட்டி
இங்கே என்ன 5 6 இருக்கும் போல இருக்குங்க. 1 2 3 4 5 6 இருக்குது.
என்ன பின்னாடி திட்டுவாங்க.
6 7 சின்னது இருக்குங்க. 6 7 இருக்குது.
ம் ஆமாம், கூட்டமே இருக்குது.
பெரிய கூட்டங்க.
அங்கே பாருங்க, அதுக்குள்ள ஒரு குட்டி பாருங்க.
அதாங்க, அதான் அதான் 3 இருக்குது. அதில் இன்னும் நிறைய இருக்குங்க. சொன்ன மாதிரி எத்தனைன்னே தெரில.
கொம்பா ஒருத்தர் இருக்கான்.
அங்கே 2 3 எத்தனை இருக்குங்க? எத்தனைன்னா
இங்கேயே 5 6 7 8 இருக்குங்க.
கவுண்ட் பண்ணவும் முடியல.
வரைக்கும் ஒரு 40ங்க. அங்கே மான் வருது, பெரிய கூட்டம் கிராஸ் ஆகுது.
ஆ ஆ
ஓட்டு கரடி இருக்கிற நேரம்.
மான் கூட தான் கிராஸ் ஆகுது.
காட்டு மாடு தான் நிற்கிது.
மான் மானு தாங்க.
அதான் லெஃப்ட் சைடில் காட்டு மாடு.
அது துரத்துதான்னு பாருங்க.
காட்டு மாடு தாங்க, மாடு தாங்க, போல போல காட்டு மாடு தான்.
காட்டு மாடு தான், காட்டு மாடு தான் நிற்கிதுங்க.
அது
மாடு தான் நிற்கிது.
ஏய் இந்த மழை கொஞ்சம் நின்னா பரவாயில்லையே.
ஆ
இது துரத்தலை.
ஏதோ துரத்தலைங்க, துரத்தலை. ஏதோ மழையை சொன்ன மாதிரி நின்னா பரவாயில்ல. இது என்ன அடிச்சு ஊற்றுங்க.
நான் பேட்டரி ஆஃப் பண்ணிட்டேன். பின்னாடி இன்னொரு வண்டி வருது.
அதான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே.
நீங்கள் அநியாயத்துக்கு அடிச்சு விட்றீங்க நம்மளா.
ம்
இல்லை ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஏதோ சும்மா லைட்டாக வரும். இன்றைக்கி என்ன எப்படி ஊற்றுது
ம் எப்பவுமே அப்படிதானே. தோல்பட்டியாவது கை கொடுக்குமா?
எப்படின்னு தெரில. இதே பந்திப்பூர் வேலை அந்த பக்கம் இல்லைன்னா அப்படியே கை கொடுக்கு.
நீங்கள் வேற பெரிய எதிர்பார்ப்போட.
ஆமாம், தோல்பட்டி கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாக சொன்னதுங்களா?
காட்டு மாடு ஓடுது,
ஆ
காட்டு மாடுங்களா?
காட்டு மாடு ஓடுது, ஓடுது.
ஆட்டு மாடா? வழி விட்டுருவோம் போ.
நம்ம மாடு தான் இருக்கு ஒன்று.
TN 41.
தோல்பட்டி 2 மாசமாக நம்ம பிளான் பண்ணோம்.
ம்
பார்க்கலாம் எது நடக்குமா தான் நடக்குன்னு பார்த்துருவோம்.
இல்லை, இருக்கிற நிலைமை பார்த்தா நம்ம இங்கே நிற்கிறதுக்கு வேலையே இல்லை போல இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
ஆ ஏதாவது நிற்கிறதுக்கு வேலை இருந்தால் நம்ம லேட் ஆகும்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். அங்கே பாருங்க மான் கூட்டமாக அது.
ஓப்பா, என்ன இது?
அப்பா எத்தனை மானா!
மான் கூட்டம் இங்கே லெஃப்ட் சைடில் பாருங்க, மாடு தான் இருக்கு.
ஓ, என்ன ஒரு 1000 மான் இருக்கும் போல இருக்கும் ஒரு இடத்துல.
காட்டு மாடு விளையாண்டு, காட்டு மாடு விளையாண்டுருக்குது பாருங்க. காட்டு மாடு விளையாண்டுருக்கு பாருங்க.
முன்னாடி வண்டி வருதான்னு பாருங்க.
கண்குட்டி
கண்ணுக்குட்டி. ஓ ரெண்டு இல்லை கண்ணுக்குட்டியோட போகலாம் போகலாம். ஏன் லேட் பண்ண வேண்டாம். போலாம் போலாம் போலாம். ரைட் சைட்லேயும் மாடு தான்.
மான் கூட்டம் தான் ஒரு 1000 மான் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆ பெரிய கூட்டம். ஆ ஆ
அப்பா சரியான கூட்டம்.
காட்டு மாடு தான் டைம் நிறையா பார்த்துருக்கேன்.
ம் மானே இது பெரிய கூட்டம் இல்லைங்க மானு, சரியான கூட்டம் இது.
லெஃப்ட் சைடு வேறு நிற்கிது பாருங்க.
இங்கே மான் கூட்டம் இங்கே நிற்கிது.
மான் கூட்டம்.
போகலாம் போகலாம் போகலாம்.
போகலாம் போகலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸ்லோவாக போனோம்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக அப்படியே நிற்க வேண்டாம், போயிட்டே இருக்கலாம். மறுபடியும் நிற்கிது. மான் தான் நிறைய நிற்கிது.
ம்
அந்த மாதிரி நிற்கணும் ஊரை பாங்க பாருங்க, ரெண்டு சைடு நிற்கிது பாருங்க.
ம்
மாடு நிற்கிது பாருங்க.
ரெண்டு சைடுமே நிற்கிது மான் நிறையா. மழை பெய்யுற எல்லாம் ஒரு
மானை பார்த்தா ஒரு கூட்டம் நின்றுருக்குமோ வண்டியெல்லாம்?
காட்டில் நிற்கிது பாருங்க,
இருந்தாலும் இருக்கலாங்க இருக்கலாங்க.
ம்
காட்டில் கூட்டம் நிற்கிது. போகலாம் போகலாம்
காட்டு மாடு கூட்டங்களா? அப்படியே போகலாம் போகலாம் போகலாங்க.
போகலாம் போகலாம்.
Speed break.
நம்ம ஸ்லோ பண்ணாவே நம்ம விட மாட்டோம். போகலாம் போகலாம்.
ஆனால் இங்கே எப்பவுமே இந்த காட்டு மாடு கூட்டம் எப்பவுமே இருக்குதுங்க. நம்ம எப்போ நைட்டு வந்தாலும் இங்கே காட்டு மாடு பார்க்குறோம் இல்லைங்களா?
ம் ஆமாம், காட்டு மாடு நைட் ஆனால் இங்கே வந்துடுங்க.
ஆமாம், இங்கே எப்பவுமே பார்க்குறோம்.
இதுக்கு இதோட இது இது எதுங்க அந்த சார்ஜிங் அந்த இருக்கும் பாருங்க, அதை
சாரி,
ஒரு அண்ணா.
எடுத்தீங்களா? ம்
கொஞ்சம் எங்க பின்னாடி ரிசர்ட் பண்ணோம் ஃப்ரண்ட்லையா?
ஆ கொடுங்க. இந்த ரோட்லேயுமே எதுவுமே இல்லை. ஆ
இல்லை, மானையும் காட்டு மாடு தான்
இப்போ இந்த மழை கண்டினியூஷன் கொஞ்சம் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். பந்திப்பூர் முத்தங்கால இருக்குன்னு நினைக்கிறேங்க.
இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா தூரிட்டு இருக்கு.
ஏன்னா சொல்ல முடியாது, சில டைம் கர்நாடகாவுக்கு இதுக்கு நேர் எதிராகவும் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அதுவும் சொல்ல முடியாதுங்க.
அன்றைக்கே நம்ம வந்தோம் குண்டல்பட்டில் பயங்கர தட்டிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம லாஸ்ட் 2 டைம் போகும்போது இந்த பக்கம் ஒண்ணுமே இல்லையே.
ம்
நம்ம தமிழ்நாடு தாண்டினதுக்கு அப்புறம் தான் எக்கச்சக்கமா இருந்துச்சு.
ஆ நம்ம அன்னைக்கு போகும்போது
ஆ ஃபர்ஸ்ட் டைமும் அப்படிதான், ஒன்றுத்தையும் பார்க்க முடியல. வரும்போது அவ்வளோ பார்த்தோம்.
சிறுத்தை வேற பார்த்தேன் அன்னைக்கு.
ஆ ஆமாம், செகண்ட் டைம் நைட்டு அது ரொம்ப நேரம் சிறுத்தையா புலியானே தெரியாம பார்த்துட்டு இருந்தோம்.
நான் மான் குட்டிங்கிறேன், மான் தலைங்க குட்டி மானே அப்படின்னு.
ஆ ஆ ஆ
ஆ திருப்பியா
ஆ சிறுத்தை
ஆ சிறுத்தை.
சரி சார்.
அது எங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு வேன், ஒரு ஃபார்ச்சுனர் போணுச்சு. அவங்க பார்த்துட்டு இது பண்ணாங்க. டக்குன்னு நம்மளும் நிப்பாட்டி அப்புறம் நம்ம லைட் அடிச்சு.
தூரமாக தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதா நல்லாவே?
ஆ தெரிஞ்சுது.
நல்லாவே தெரிஞ்சது. வீடியோ எடுத்து ரீல்ஸே போட்டிருக்கேங்க.
ஆ
220K ஓடி இருக்குது. 2.25 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதில் போட்டிருப்பாங்க, முன் சென்று வண்டி பாய்ச்சிய ஒளி
வாகனத்து ஆ
ஆ ஆமாம்மா, நான் பார்த்தேன் பார்த்தேன்.
எனக்கு சிக்கிய புள்ளி புலி அப்படின்னு.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
அதுக்காக அப்படி ஒரு வசன கையோட ஒரு எதுக முனையாவும் கரெக்டாக சிக்கிச்சு.
பார்த்தேன், நானும் பார்த்தேன் அது.
ஏன்னா இவங்க கேரளாவில் புள்ளி புலின்னு தான் சொல்லுவாங்க சிறுத்தையை, புள்ளி புலின்னு தான் சொல்லுவாங்க.
ஓ, புள்ளி புள்ளின்னு சொல்லுவாங்க. ஓஹோ, புள்ளி புலி.
ஏங்க சின்னது கீரி கீரி
என்னது கீரியா?
கீரியா காட்டுப்புனையா?
ஆமாம் ஆமாம்.
கீரி கீரி.
சரி, இங்கே இங்கே தான், இங்கே தான் கீரி.
இங்கே
இதோ
அந்த ஒரு
அது ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க.
இல்லை இல்லை இது
இல்லை இல்லை,
மரநாய்
மரணாய் மரணாய்.
மரணாய் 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 மரணாய்.
மரநாய்
அதான்
ஓடிடுச்சு.
ஓடுச்சு.
கிடச்சதுங்களா?
ஆ கிடச்சுங்க. நான் அதான் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணேன். மரம் ஏறப்ப கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணேன்.
நானும் அதான் கண்டிப்பாக
மரம் ஏறிச்சு, அந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணிருச்சு.
இந்த ரோட்டில் ஒரே ஒரு மரநாய் தான்.
ஆமாம், புதுசாக ஒரு மரநாய் பார்த்துருக்கோம்.
ஏ கடி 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 கரடிங்க. பின்னாடி போ, பின்னாடி போ.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இங்கே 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 கரெக்ட்.
கரடி இங்கே பாருங்க.
இங்கே இங்கே பாருங்க,
இல்லை
இங்கே இங்கே பாருங்க, மரத்துல உட்கார் அந்த பக்கம் இங்கே பாருங்க. ஆ வரு பாருங்க முன்னாடி, சரிங்களா?
எடுங்க, வீடியோ எடுக்குறீங்களா?
ஆ இருங்க இருங்க, அப்படியே இருங்க இருங்க இருங்க.
எடுங்க, நல்லா மேலே எடுங்க, தூக்கி எடுங்க.
இல்லை இல்லை,
மழை வரனால சரியாக அடிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஆ
ஓடுங்க, போல போடு.
போயிடுச்சு போயிடுச்சு. நானும் பார்க்கல பஸ், அவர் சொன்ன படம் தான் நானும் பார்த்தேன். பரவாயில்ல, இன்னைக்கு கணக்கில் 2 கரடி வந்துருச்சு.
அந்த கரடியான்னு தெரியல அது.
இல்லை
அது அது கரடி தான், கரடி தாங்க,
இல்ல அது கரடி தான். ஆ கரடி தான்.
கரடி, அது கரடி தான்.
கரடி தான், கரடி தான்.
ஆ ஆத்துக்குள்ள நின்று தானே.
போன டைம் தான் நீங்கள் கரடியே கிடைக்கலான்றீங்க, அன்றைக்கி படுத்துட்டு கிடச்சிது.
ஆமாம், அன்னைக்கு 2 அது போதும் போதுங்கிறதுக்குள்ள ஆகிப்போச்சு.
அது நீங்கள் போடலீங்களா இதில் வீடியோ?
இனிமேல் அதை போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு போதும் போதும் நான் சலிச்சே போச்சு. அது போதுன்னா சாமி அப்படிங்கிற மாதிரி. அது எந்திரிச்சு போகிற மாதிரி இல்லை, அவ்வளோதான்.
இந்த கரடி என்ன சோம்பேறி கரடி மெதுவாக போகுது.
இல்லை, இது மழையில் நனைஞ்சு முடியெல்லாம் அப்படியே இதாக இருக்குங்க,
இல்லை, மழை பெய்யுதுலங்க, முடியெல்லாம் தூக்குன மாதிரி ஒரு மாதிரி மழை நினைச்சேன் நான்.
சொறி பிடிச்ச மாதிரி முடியெல்லாம் கொட்டின மாதிரி இருக்குங்க.
ஆமாம், ஆ
பரவாயில்ல, இந்த இடத்துல இது வரைக்கும் நான் கரடி பார்த்ததில்ல.
பார்த்தல, நான் பார்த்தல.
இங்கே ஒரு மான் கூட்டம்.
மான் கூட்டம்.
பரவாயில்ல கரடி.
இல்லை உங்கள் கண்ணில் எனக்கு நிறைய கிடைக்குதுங்க, கிடைக்குங்க அப்படின்னா.
ம். இல்லை அந்த அது நான் பார்த்தேங்க.
அது நீங்கள் பார்த்துங்களா?
நான் பாருங்க கரடி தான் நினைக்கிறேன் நிற்கிது பாருங்க அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
அப்புறம் தான் ரிவர்ஸ் விட்டோம். எனக்கு டவுட்டு, கரடி மாதிரி இருக்குங்க அப்படின்னு.
ஆ அதான் அதான்
ஆனால் இது நான் உண்மையிலே பார்க்கல. ஆப்போசிட் வண்டிக்கு எனக்கு ஒன்றுமே தெரியல.
அதான் அதாங்க.
டைம் பார்த்துக்கோங்க பாப்பா.
கரெக்டாக 8
8.
ஓ, 8 ஆயிடுச்சா?
ஆமாம்
நம்ம அவசரமாக போகும்போது தான் பெரிய ஐட்டமாக சிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மாட்டும் பாருங்க, கண்டிப்பாக தான் மாட்டும்.
விடுங்க.
உள்ளே இருந்தாலும் பார்த்துட்டு இந்த சத்தம்
ஆமாம், ஏதாவது வழியில் இருந்தால் மட்டும் பார்க்கலாங்க.
முன்னாடி வண்டி இல்லைனாலும் லைட் அடிச்சு பார்க்கலாம், அதுவும் முடியாது.
இல்லை, அவங்க ட்ராவல்ஸ் தான்.
யானைங்க யானை இங்கே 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 தெரியாம ஒன்று
ஆ இங்கே
ஒன்றுமே கரெக்டாக
சரி, கவுண்டில் 2 சேர்த்து விடுங்க.
யானை ரெண்டு வார்த்தை
அவ்வளோதான். அங்கே 2. எத்தனை யானைங்க? 2 தான் ஆயிருக்கு.
ரெண்டு தான், ரெண்டு தான், இதுதான் 2.
வண்டி நிற்கும் போது மழை நிற்கிது, வண்டி போகும்போது மழை வருதா?
ஆமாம்,
மழை இல்லை பாருங்க இங்கே.
மழை இல்லை, தூருது கம்மியாக தான் இருக்குண்ணா.
தூருது பாருங்க.
மழையை கூட்டிகிட்டு வரமோ?
நம்ம போகிற இடத்துல மழை ஜாஸ்தியாக வருதுங்களா? ஓ, சின்ன குட்டி ரெண்டுங்க,
போகலாம் போகலாம் போகலாம்
3 குட்டி 4.
சின்ன குட்டி ரெண்டுங்க, சின்ன குட்டி ரெண்டுங்க. மொத்தம் 4.
போகலாங்க. லேட்டாக இருக்கும் மாட்டீங்களா?
பார்த்தா பார்த்தாச்சு.
ஓகே.
சின்ன குட்டிங்க, ரொம்ப சின்னதுங்க.
ஓ அப்படிங்களா? எனக்கு
அது ரெண்டு சின்ன குட்டி, ஒன்று பெருசா.
இதான் தெரியாது உங்களுக்கு.
பெருசு தான் தெரியுது.
ஆமாம், ரொம்ப சின்னதுங்க. அது உங்களுக்கு இங்கிருந்து தெரியாதுங்க.
அது
பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தீங்க இல்லைங்க? ஆ ஆ ஆ ஆமாம்.
ஒன்று ரொம்ப குட்டி, ஒன்று கொஞ்சம் பெருசு.
அதாவது கவுண்டிங் 6 ஆயிருக்கு.
6 கவுண்டிக்கு.
சரிண்ணா.
இந்த டைம் நம்ம கண்ணில் போட்ட சேனல், அவர் கண்ணில் படல.
இல்லை, அது நல்லாவே தெரிஞ்சது. எல்லாம் ரோட்லேயே இருந்ததுனால.
இல்லைங்க, நான் ஃபோன் பேசுறதுக்கு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணிட்டுருக்கேண்ணா.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ள ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. இல்லை அவர் தான் பிடிச்சிருப்பாரு.
இல்லைங்க, யார் பார்த்தா என்ன பார்த்தா சரி. நம்ம
ஆ இல்லை
பாஷா வந்துட்டான் போல இருக்குங்க. வண்டி நிற்கிது பாருங்க வரிசையா.
இங்கே தான் இருக்கா?
ரொம்ப என்ன லைன் கட்டி நிற்கிறாங்க.
பாஷாவே இருந்தாலும் போகலாங்க நம்ம.
வாசாவுக்கு எனக்கு பாய் பாய் சொல்லிடலாம்.
ஏன்னா நம்ம அங்கே போக முடியாது. அது போனால் போகாத ஏரியா போகணுன்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை நம்ம போயிடல, வரிசை குறுக்கால் நின்ட்டாங்கன்னு வைங்க
ஆ
ஆ
வண்டிக்காரங்க.
அதான் அதான் அதாங்க.
அது பிரச்சனை
என்னங்க மறுபடியும் இங்கே ஒருத்தன், ஓ இம்ம வேறு ஏன் இண்டிகேட்டர் போட்டு போகிறான்? இங்கே ஒருத்தன் அதே மாதிரி போகிறான்.
இல்லை இல்லை, இவன் டெம்போ நிற்கிறான்.
இல்லை முன்னாடி ஒரு கார் அதே மாதிரி இண்டிகேட்டர் போட்டு போகுது.
இங்கே யானை பாரு நிற்கிது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
எங்கேங்க?
பார்த்துட்டு
இங்கே இங்கே பாருங்க.
ஆ ஆ
பார்த்து மட்டும் போயிருதா.
ஆ அதாங்க போகணும்.
ஓ இங்கே நிற்கிது.
அங்கே நிற்கிறான்.
இங்கே நிற்கிது.
போகலாம் போகலாம் போகலாம். குட்டி குட்டி நிற்கிது ஒரு மூணு குட்டி.
ரெண்டு நிற்கிதுங்க. ரெண்டு
ஆ
8. ஆ
எட்டாச்சு.
ரைட் சைடு தான் எதையும் காணும்.
ஐசியில் ஒன்றுமே இல்லை.
பந்திப்பூரில் யானை இருக்குங்க. இங்கே எந்த மேலே வரும் நம்ம ஏரியாவில்?
ம் ம்.
இங்கே ரெண்டு பார்த்தீங்க, உள்ள என்ட்ரன்ஸ் இல்லை.
அதுதான் இல்லைங்க, நம்ம ஏரியா தான் இல்லை, அது பந்திப்பூர்.
அது முதுமலை தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு நிற்கிதுன்னு சொன்னீங்களா,
ஃபஸ்ட்டு பார்த்தா முதுமலைங்க. ஆமாங்க,
முதுமலை தான்.
அது முதுமலை பெல்ட்டு தான்.
அது முதுமலை.
இல்லை நம்ம 2-3 டைம் அங்கே நம்ம ஏரியாவில் பார்க்கறது கம்மியாக இருக்குது.
ஆனால் பந்திப்பூர் தாங்க ஜாஸ்தி.
பந்திப்பூர் தாங்க அதிகம்.
யானையும் சிறுத்தை எடுத்து புலி எல்லாமே பந்திப்பூர் தான் ஜாஸ்தி முதுமலை விட.
எங்கேயோ நின்றுருக்கோம்.
பாருங்க, உங்களுக்காக ரைட் சைடு வந்துருச்சு.
வேணாங்க, லெஃப்ட் ரைட்டு போகணும்னு நம்ம மாட்டிக்கோ. நீங்கள் வழி விட மாட்டானுங்க அப்புறம். பஸ் சொருகி சொருக விட மாட்டானுங்க அப்புறம். சீனாயிரம் அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து விடுங்க.
இங்கே என்ன 5 6 இருக்கும் போல இருக்குங்க. 1 2 3 4 5 6 இருக்கு.
பார்த்து பின்னாடி திட்டுவாங்க.
6 7 சின்னது இருக்குங்க. 6 7 இருக்கு.
ஆமாம், கூட்டமே இருக்குது.
பெரிய கூட்டங்க.
ஆ எடுங்க.
எடுங்க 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 எடுங்க. இருக்கிறது ஏதாவது வழி விடுவீங்களா எடுக்கிறதுக்கு?
அங்கே பாருங்க, அதுக்குள்ள ஒரு குட்டி பாருங்க.
அதாங்க, அதான் அதான் 3 இருக்கு அதில். இங்கே ஒரு 1 2 3 இன்னும் நிறைய இருக்குங்க. சொன்ன மாதிரி எத்தனைன்னே தெரில.
கொம்பா ஒருத்தர் இருக்கான்.
அங்கே 2 3 எத்தனை இருக்குங்க? எத்தனைன்னா
இங்கேயே 5 6 7 8 இருக்குங்க.
கவுண்ட் பண்ணவும் முடியல.
வழியில் இருக்கு மழை பெஞ்சதுக்கு அதுக்கு. இல்லை அந்த ஷைனிங் இருக்குன்ற.
இங்கே பாரு, இங்கே ஒன்று நிற்கிதுங்க. இந்த பக்கம் ஒன்று நிற்கிதுங்க. 8 9 இருக்குங்க.
ஓ
தனியாக ஒன்று நிற்கிது பாருங்க. அது ஒன்று.
இங்கே பெத்த பையன் ஒருத்தர் நிற்கிறான்.
ஆ
தனியாவா?
ஆ அதான் 8 இருந்தது, அப்போ தனியாக ஒன்றுங்க.
ரைட்டில் பாருங்க, மாட்டினாலும் பல்காக மாட்டிருக்கு பார்த்தீங்களா?
ஆ பார்த்தீங்களா, கிடைக்கலன்னு சொன்னீங்க.
பல்காக மாட்டிருக்கு.
பல்காக கிடச்சி பார்த்தீங்களா? நாங்கள் இந்த பக்கம் பார்த்தது 6, நீங்கள் இப்போ ஒட்டுக்கா 9.
இங்கே 10 பக்கம் இருக்குங்க.
ஆ இருக்குங்க, 10 இருக்குங்க. அந்த அந்த கூட்டம் தாங்க நான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம பார்த்துருக்கோம்ல அதே கூட்டம் தாங்க.
குட்டியில் அந்த சின்ன குட்டி. ஆ அது இங்கே அப்படிங்களா? அதுவா?
அந்த கூட்டம் தாங்க, அதே தான் அதே தான்.
ஆமாம், சின்ன குட்டியோட கோயம்புல வந்திருக்கீங்க.
அதில் ஒன்று மட்டும் தான் கொம்பா இருப்பான் பாருங்க, ஒரு கொம்பா மட்டும் இருப்பாங்க.
ஆ ஒரு கொம்பை இருந்தாங்க, கொம்பை இருந்தாங்க கடைசியா.
ஆ ஒரே ஒரு கொம்பா, அதே கூட்டம் தான், இதே கூட்டம் தாங்க.
ஓகே, அப்போ இதாக தான் இருக்கலாம். அங்கேருந்து இங்கே வரும், அது கிராசிங் வரும்ல.
ஆமாண்ணா இருக்கும். நான் இதோட 3 டைம் பார்த்தாச்சு இந்த கூட்டத்தை.
ஆ
ஓ
இல்லை எனக்கும் கரெக்டாக கவர் பண்ண முடியல. ஆனால் ஆப்போசிட்டில் வண்டி நிறைய வந்துருக்கு இல்லைங்க, ஆனால் கவர் பண்ண முடியல.
சரி விடுங்க, நீங்கள் எடுத்துருக்கீங்கல்ல.
ஆ
ஏய் விடுங்க, நான் பார்க்காத யானை
அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்குது வச்சு பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
நீங்கள் ஆப்போசிட்டில் வண்டி நிறைய வந்துட்டு இருந்தது இல்லைங்க, ஸோ அதனால் எடுக்க முடியல.
எவ்வளோ 20 ஆயிடுச்சுங்களா? இல்லை அப்போ எவ்வளோ?
ஆ அந்த பக்கம்
8.
8 20 ஆச்சு.
8, இந்த பக்கம் ஒரு 9ங்க, 17 ஆச்சு.
இது ஓ
ஆந்திரா வண்டி, உத்தரகாண்ட் வண்டி எல்லாமே சுற்றி பார்க்க வரணும் தான்.
அதான் அதான்.
எல்லா ஸ்டேட் வண்டி ஓடுது பாருங்க. ஆனால் இந்த பெரிய கூட்டம் எனக்கு ரோட்டில் நிற்கிறான் பாருங்க, ரோட்டு ஓரத்தில் நின்றுருக்கா, எல்லாரும் பார்த்துப்பாங்க.
ஆ ஆமாம், அது நல்லாவே தெரியுது.
ஆ நம்மளுக்கு டைம் இல்லை நிற்க.
அதான் அவர் சொல்லிட்டு போனார், போங்க இங்க பாருங்க பெரிய கூட்டம் நிற்கிது போங்க.
ஆ சரி ஆமாம், ஏன்னா கார் ஏதோ ரிப்பேர்னா போல வண்டி, அப்புறம் பின்னாடி தான் யானை கூட்டம் அப்படின்னாப்ல.
பின்னாடி வந்த பையன், ஆ புலி சிறுத்தை தான் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா, சரியாக சொன்னீங்க, அதுதான் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு.
ஆ ஆ
டிராவல்ஸ் வண்டி, சென்னை வண்டி.
இல்லை புரிஞ்சு அவனும் ட்ரை பண்ணியிருப்பாங்கிறேன்.
ஆ
அதான் அதான்.
ஒரு வேளைக்கு லோக்கல் வண்டியாக கூட இருக்கலாம்.
ஏன்னா இந்த பக்கம் ஓட்டுறவங்க மேக்ஸிமம் யானை நிறைய பேர் பார்ப்பாங்க.
ம் யானை ஒரு விஷயம் கிடையாது.
பார்க்காதுன்னா இந்த புலி சிறுத்தை வந்து ரேராக தான் பார்க்க முடியும்.
ஆமாம்,
ஸோ அதை தான் எதிர்பார்ப்பாங்க, யானை கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆமாம், யானை ஏன் நம்ம யானையை பார்க்காம வந்தால் ரேரு தான் நம்மள.
ஆமாம் ஆமாம், அதான் பார்க்காம இருந்தால் ரேரு.
யானை ஆமாம்.
இவங்க டெய்லி பார்க்கணும் என்னாச்சுன்னா அது போய் ஒன்றுமே கண்டுக்க மாட்டாங்க.
அது நமக்கு மான் மாதிரி அவங்களுக்கு யானை.
அதே தான் கரெக்ட் கரெக்ட், அதே மான் மாதிரி தான் அவங்களுக்கு.
ஆ ஆமாம், காட்டு மாடு பார்க்குற மாதிரி.
ஆமாம், அவங்களுக்கு வந்து புலி கிடைக்குமா சிறுத்தை கிடைக்குமா தான் பார்ப்பாங்க.
ஆ.